அனைவருக்கும் வணக்கம். எனக்கு எவ்வளோ நேரம் கொடுக்குறீங்க? ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்? ஓகே, டுவெண்ட்டி தேர்ட்டி. ஏன்னா சார் அந்த பேஷனோட பேசும்போது உள்ளே போயிடுவோம் நம்ம அதுக்குள்ளே. நானும் அதுக்குள்ளே மூழ்கிட்டேன். ஓகே, உவேசா பற்றி சொல்லி ஆரம்பித்தார். அது உண்மையிலேயே உவேசாவுடைய பணி பெரிய பணி. அதை எப்படி ரோஜா முத்தையா தொடர்ந்து எத்தனை நூலகர்கள் இருக்காங்க, இப்போ நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோங்கிறத நான் இப்போ பேச போகிறேன். ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குனீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். Okay, thank you. Roja Muthiah ஆராய்ச்சி நூலகம் வந்து ரோஜா முத்தையா அந்த ரெண்டு சொல்ல இருக்கு இல்லையா? முத்தையாங்கிறது ஒரு காமன் நேம் நகரத்தார் கம்யூனிட்டியில். முத்தையா வந்து கோட்டையூரை சேர்ந்தவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இறந்து போயிடுறார். அவர் இறந்து போகும்போது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஆவணங்கள் வந்து விட்டுட்டு போகிறார் அவர் வீட்டில். அந்த ஒரு லட்சம் ஆவணங்கள் வந்து ரொம்ப அரிய ஆவணங்கள். அப்புறம் அவர் ரோஜா முத்தையான்னு ஏன் பேர் வச்சுக்கிட்டாருன்னா, as opposed to Raja Muthiah, this is Roja Muthiah. நிறைய பேருக்கு வந்து எங்களையே கரெக்ட் பண்ணுவாங்க, நீங்கள் ரோஜா முத்தையான்னு விசிட்டிங் கார்டு கொடுத்தா தப்பாக இருக்குது, நீங்கள் ராஜா முத்தையா அப்படின்னு சொல்லுவாங்க. So it's Roja Muthiah. Muthiah as I said, அது வந்து ரொம்ப காமன் பேர் இல்லையா? அதனால் அங்கே ஏற்கனவே ஒருத்தர் முல்லை முத்தையான்னு ஒருத்தர் இருந்தார். அதே இன்ஃபேக்ட் அதே தெருவில் இருந்தார். அப்போது முல்லை முத்தையா வந்து அவரும் வந்து புத்தகம் சார்ந்த பணிகள்லாம் செஞ்சுட்டு இருக்கார். He was a publisher. அப்போது ரோஜா முத்தையா புத்தகங்களை சேகரிக்கிறவர். அவரும் புத்தகங்கள் தொடர்பு, இவருக்கும் புத்தகம் தொடர்பு. அதனால் இவர் என்ன பண்ணிக்கிட்டார், ரோஜா முத்தையான்னு இவர் பேர் வச்சுக்கிட்டார். அப்புறம் அவருடைய ஒரு கம்பெனி வச்சுருந்தார், அதுக்கு பேர் ரோஜா ஆர்ட்ஸ்னு வச்சுக்கிட்டார். ஏன்னா அவர் வந்து ஒரு எழுத்து பலகை எழுதுபவர். Was a humble signboard artist. ஒரு வைஸ் சான்சலரோ ஒரு ப்ரொஃபஸரோலாம் கிடையாது. ஆனால் அவருடைய ஆர்வத்தில் ஒரு லட்சம் ஆவணங்களை அவர் சேகரித்து வச்சுட்டார். இப்போது அது உங்களுக்கெல்லாம் மூர் மார்க்கெட் தெரியும் இல்லையா? சென்னையில் மூர் மார்க்கெட்டை எரி எரிஞ்சு போச்சு. அப்போ கொஞ்ச நாள் வந்து அவர் சென்னையில் வந்து வீடு எடுத்துட்டு அந்த புத்தக ஆர்வத்தில் வந்து மூர் மார்க்கெட் தொடர்பு ரொம்ப அதிகமாகி வாடகைக்கு ஒரு வீடு எடுத்திருந்தார். ஒரு முறை அவர் வீட்டில் இருந்து எல்லாத்தையும் புத்தகத்தெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் திரும்ப மறுபடியும் கோட்டையூருக்கே போயிட்டார் அவர்.
ஸோ கோட்டையூரில் ஒரு வீட்டில், அவருடைய வீட்டில் எல்லாம் எங்கெங்கெல்லாம் இடம் கிடைச்சதோ அங்கெல்லாம் புத்தகங்களை சேகரித்து வைப்பாராம், இன்க்ளூடிங் கிச்சன், கராஜ் எல்லா இடத்துலையும். அப்புறம் அவர்கிட்ட ஒரு பழக்கம் இருந்தது, மல்டிபிள் காப்பீஸ் எடுப்பார். அப்புறமா ஒரு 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 புத்தகத்தினுடைய மல்டிபிள் எடிஷன்ஸ், ஃபஸ்ட் எடிஷன் யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க, ஒரு நூலகத்தில் வந்து அடுத்த எடிஷன் வந்ததுன்னா பழைய எடிஷனை வித்ட்ரா பண்ணி வீட் அவுட் பண்ணிடுவாங்க. ரோஜா முத்தையா அதெல்லாம் பண்ணலை, எல்லா எடிஷனையும் கலெக்ட் பண்ணார். அது எதுக்குன்னு நான் சொல்கிறேன் அப்புறமா. இப்போது இந்த கலெக்ஷன் வந்து தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு லட்சம் ஆவணங்கள் இருக்குது. அது அவர் இறக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் அவர் என்ன பண்ணுறாரு, ஆவண காப்பகம், தமிழ் ஆராய்ச்சி நூலகம் நிறுவனம், பிரிட்டிஷ் நூலகம், அமெரிக்க library Congress, library of Congress இருக்கு இல்லையா, அங்கே எல்லாருக்கும் அவர் எழுதுறாரு, லெட்டர் எழுதுறாரு. லெட்டர் எழுதி இதை நீங்கள் வாங்கிக்கிங்க, இதை சேகரி நீங்கள் பத்திரப்படுத்துங்க, எனக்கு அப்புறம் இது ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு யாராவது ஒரு நல்ல இடத்துல இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறார். அப்போ யாருமே அவருக்கு அப்போ முன் வரல. அப்போ ஒரு முறை ஒரு யூனிவர்சிட்டியில் போய் கேட்கும்போது அந்த வைஸ் சான்சலரை மீட் பண்ணுறாரு அவர். நான் பேர் சொல்ல விரும்பல எந்த யூனிவர்சிட்டின்னு. அப்போ வைஸ் சான்சலர் என்ன சொல்கிறார், இவர் விலை சொல்கிறார். விலை சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறார் அன்றைக்கி. அப்போது அந்த வைஸ் சான்சலர் சொல்கிறாரா, ஐயா நீ ஒரு கிலோ புத்தகம் வந்து ரெண்டு ரூபா தானே விலை, நீ இவ்வளோ பணம் கேட்குற அப்படின்னு. ஸோ அப்படி மனசு உடஞ்சி தான் போய் இறந்து போயிடுறாரு. ஆஃப்டர் his death family வந்து ஒரு அட்வர்டைஸ் பண்ணுறாங்க, ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் இந்தியன் எக்ஸ்பிரஸில். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து ஃபேமஸ் லைப்ரரி ஃபார் சேல்னு வருது. அதை வந்து ஒரு ஸ்காலர் கொண்டு போய் யூனிவர்சிட்டி ஆஃப் சிக்காகோவில் அவங்க ஃபெல்லோவாக இருக்காங்க. அப்போது ஏகேஆர் ராமானுஜன் அங்கே வந்து டீச் பண்ணிகிட்ருக்கார், தமிழ் டீச் பண்ணிகிட்ருக்கார். சவுத் ஏஷியன் பிப்ளியோகிராஃபராக இருக்கிறவர் வந்து ஜேம்ஸ் நே, அவர் ரொம்ப லைப்ரரி சர்க்கிளில் ரொம்ப பாப்புலர் அமெரிக்காவில். அவர்கிட்ட சொல்கிறாங்க, இது வந்து why don't you save this collection, it's a very important collection. அப்போ அவங்க என்னென்னு சொல்கிறாங்க, ஆமாம் எங்களுக்கு தெரியும் அந்த கலெக்ஷனை பற்றி, எங்கள் மாணவர்கள் அங்கே ஏற்கனவே போயிட்டுருக்குறாங்க, so it's a known library. அப்போ ஒரு கமிட்டி போட்டு முடிவெடுக்கிறாங்க, இது கட்டாயம் சேவ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு. அப்போது அதுக்கு பணம் வேணும் போது மூணு சோர்சஸ்லேருந்து பணம் ரைஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து நேஷ்னல் என்டோமெண்ட் ஃபார் ஹியூமனிட்டிஸ், ரெண்டாவது வந்து ஃபோர்ட் ஃபவுண்டேஷன், மூணாவது வந்து Wellcome Institute for the History of Understanding Medicine அப்படின்ற ஒரு, அதாவது welcome institute யூகேல இருக்குது. ஸோ இந்த பணம் வந்து partly to purchase, partly to preserve, அதுக்கு தான் அந்த பணம் ரைஸ் பண்ணுறாங்க. அப்போது கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா கொடுத்து ஃபேமிலிக்கு இந்த கலெக்ஷனை சென்னைக்கு கொண்டு வராங்க. சென்னையில் கொண்டு வந்து ஒரு என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இது அமெரிக்கா கொண்டு வரக்கூடாது, இந்தியாவிலே இருக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. அது ஒரு நல்ல முடிவு. பல விதங்களுக்கு அது ஒரு நல்ல முடிவாயிருச்சு. ஏன்னா அப்போ அது வரைக்கும் நைன்டீன் நைன்டி ஃபோரில் இது நடக்குது. நைன்டீன் நைன்டி ஃபோர் வரைக்கும் நிறைய பேர், நிறைய ஸ்காலர்ஸ் வெளிநாட்டில் இருக்கிறவங்க, யூனிவர்சிட்டிஸில் இருக்கிறவங்க புத்தகங்களை வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்தியாவிலேருந்து பணம் கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. This is before the establishment of the Roja Muthiah Research Library. அது எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கப்புறமா யாரும் வந்து வாங்கிட்டு போகிறதில்ல. எல்லாருமே இந்த லைப்ரரியை தான் நாடி வந்தாங்க. ஏன்னா ஒரு இடத்துல ப்ரிசர்வ் ஆகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருச்சு. ஸோ இந்த லைப்ரரி வந்து in association with the trust, இது வந்து அமெரிக்க யூனிவர்சிட்டி ஆஃப் சிக்காகோ ஒரு எம்ஓயு மூலமாக அந்த ப்ராஜெக்டை நடத்தினாங்க. அப்போது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் வந்து இப்படியே போயிட்டுருக்கு. அப்போ இந்த பதினஞ்சு ஆண்டுகள் என்னென்னா, நாங்கள் அப்போ நான் முதல்ல பை the வே நான் வந்து எப்போ தொடங்கினேன், நைன்டீன் நைன்டி ஃபோர்லேருந்து நானும் அந்த லைப்ரரியில் இந்த ப்ராஜெக்டில் சேர்ந்து அந்த லைப்ரரியோடு சேர்ந்து நானும் வளர்ந்துருக்கேன். என்ன முடிவு எடுக்கணும்னா, எல்லாம் இன்டர்நேஷ்னல் ப்ராக்டிசஸை வந்து கொண்டு வரணும் இந்தியாவுக்குள்ளார அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கணும். கேட்டலாகிங், இங்கே லைப்ரரி ஆஃப் காங்கிரஸில் என்ன மாதிரி கேட்டலாக் பண்ணுறாங்களோ, இப்போ நீங்கள் இந்த இந்த நூலகத்தில் போய் கேட்டிங்கன்னா மார்க் டுவெண்ட்டி ஒன் சொல்லுவாங்க, அதுதான் கேட்டலாக் ஸ்டாண்டர்ட்ஸ். அந்த ஸ்டாண்டர்ட்ஸை நாங்களும் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதே மாதிரி ப்ரிசர்வேஷன் எப்படி பாதுகாக்கிறது. அன்றைக்கி இருந்த டெக்னாலஜி வந்து நமக்கு வந்து நுண்படம் தான் டெக்னாலஜி. இன்றைக்கி டிஜிட்டைசேஷன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் அப்போ அந்த டிஜிட்டல் டெக்னாலஜி வரல. அப்போது நுண் எல்லாத்தையும் நுண்படம் எடுக்க ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் நாங்கள் நுண்படம் எடுத்தோம். The essence of Tamil print material, நீங்கள் you name it, ஆரம்ப காலத்தில் பிரிண்ட் ஆன ரேரஸ்ட் ஆஃப் ரேர் மெட்டீரியல், இப்போ சங்க இலக்கியத்திலேருந்து கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னு சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டு டெக்ஸ்ட் இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் இதுக்குள்ளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, புத்தகம் மட்டும் இல்லை, இன்க்ளூடிங் பீரியாடிக்கல்ஸ். ஸோ இது எல்லாமே நாங்கள் நுண்படம் எடுக்க ஆரம்பித்தோம் up to year two thousand. அதுக்கப்புறமா என்ன பண்ணோம்னா, நாங்கள் டிஜிட்டல் டெக்னாலஜி மாறுது வருது வரும்போது immediately adapted to the digital technology. இப்போ ஏற்கனவே பண்ண நுண்படம் என்ன பண்ணுறதுன்னா, அதையும் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட் வந்துருச்சு. அப்போல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் எக்யூப்மெண்ட். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மைக்ரோஃபில்ம் ஸ்கேனரோட விலை வந்து அறுபத்தஞ்சாயிரம் டாலர்ஸ் என்னமோ இருந்தது அப்போது நாங்கள் அதை இம்போர்ட் பண்ணும்போது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த மாதிரி கொலாபரேட்டிவ் ப்ராஜெக்ட்ஸ்னால தான் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு இந்த எக்யூப்மெண்ட்டோட காஸ்ட்லாம்.
அப்போது நீங்கள் பை that time என்ன ஆகிடுதுன்னா, உங்களுக்கு மைக்ரோஃபிலிம்லாம் வந்து ஈவன் தோ நாங்கள் நைன்டி ஃபோரில் மைக்ரோஃபிலிம் பண்ணும்போது microfilm was very very expensive. ஏன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட டியூட்டி காஸ்ட்டே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பர்சன்ட் டியூட்டி போடுவாங்க, சாரி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் டியூட்டி போடுவாங்க. ஸோ அதையும் சேர்த்து தான் நாங்கள் வாங்கினோம். ஃபிலிம் ஒவ்வொரு வாட்டி ஃபிலிம் வாங்கும்போது, ஒவ்வொரு வாட்டி இந்த கெமிக்கல்ஸ் வாங்கும்போது இவ்வளோ பணம் கொடுத்து தான் நாங்கள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு இருந்தோம். பட் யூனிவர்சிட்டி வந்து அட் ஒன் பாயிண்ட் விலகுது. விலகும்போது நாங்களே தயாராகிடணும். அப்போ பெரிய சப்போர்ட்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், சில ஏஜென்சிஸ், அப்போது பிரிட்டிஷ் லைப்ரரியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட், என்டேஞ்சர்ட் ஆர்கைவ்ஸ் ப்ரோக்ராம்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. இவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, பல நூலகங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை அதில் நாங்கள் வந்து ப்ராஜெக்ட் கிராண்ட் வாங்கி இது எல்லாத்தையும் நாங்கள் சேவ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் for nearly twenty nine years இந்த லைப்ரரி வந்து ப்ராஜெக்ட் மோடில் தான் போயிட்டு இருந்தது. ப்ராஜெக்ட் கிராண்ட்ஸ் மூலமாக மட்டும்தான் இது இயங்கி வந்திருக்கு. இப்போ யூஸ்வலாக ஒரு நிறுவனத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு லைப்ரரி is a liability. ஏன்னா அவங்களுக்கு யாரோ பணம் வரும், அந்த பணத்தை வந்து இவங்களுக்கு கொடுக்கணும், தனியாக அலோகேட் பண்ணணும். இங்கே வந்து ஒரு லைப்ரரியே வந்து பணத்தை ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி முப்பது வருஷமாக அதை பண்ணியிருக்கு. அதனால் ஒரு இது ஒரு யூனிக் மாடலாக இருக்குது. இப்போ என்ன அது உங்களுக்கு ப்ரிசர்வேஷன் வந்து பெஸ்ட் ப்ராக்டிசஸ் வந்துருச்சு, கேட்டலாகிங் பெஸ்ட் ப்ராக்டிசஸ் வந்துருச்சு. அடுத்தது வந்து என்ன பண்ணுறோம் நாங்கள், you have preserve the content, now you have to preserve the original. அந்த ஸ்டேஜுக்கு வரோம். அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது நாங்கள் யார்கிட்ட சப்போர்ட் கேட்கலான்னு பார்க்கும்போது டாட்டாஸ்ட்டை போகிறோம். டாட்டாஸ் என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் யாருமே இல்லையா, எல்லாமே நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் we ரொம்ப பெர்சுவேட் பண்ணி அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்க வந்து இந்த கிராண்ட்டை கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு டூ இயர் கிராண்ட் அது, to set up the laboratory. அப்படி ஒரு கான்சர்வேஷன் லேபை வந்து இந்தியாவில் வந்து வேறு எங்கேயுமே கிடையாது. அப்போ நாங்கள் அதை அதெல்லாம் சொல்லி தான் நாங்கள் டாட்டாஸ்ட்டை சொல்லி அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ இதுக்கு ட்ரைனிங் வந்து நாங்கள் welcome இன்ஸ்டிடியூட்லேயும் பிரிட்டிஷ் லைப்ரரிலையும் போய் எடுத்துக்கிட்டோம், பேப்பர் கான்சர்வேஷன் எப்படி பண்ணுறதுங்கிறத. அப்போது அந்த நாலேஜை கொண்டு வந்து அந்த எக்ஸ்பர்டீஸை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும், அந்த டிசமினேஷன் பண்ணணும். அதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், இந்த கிராண்ட்டை மூலமாக எங்ககிட்ட இருக்கிற புத்தகங்கள் எல்லாத்தையும் எடுத்து எப்படி ஒரிஜினலை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ ஒரிஜினல் என்ன ப்ராப்ளம்னா, காகிதத்துக்கு வந்து ஒரு காலம் உண்டு. ஒரு டைமுக்கு அப்புறம் என்னாகும், அது ம மஞ்சளாக மாறும், ப்ரௌனாக மாறும், அதுக்கப்புறமா பிரிட்டிலாகி உடஞ்சிரும், காணாமல் போயிடும்.
அதை வந்து எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த லேபில் பண்ணுற வேலை. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், முதல்ல அதில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை நீக்கணும், பிஹெச் நியூட்ரலாக மா மாற்றணும். பிஹெச் நியூட்ரலாக மாற்றினதுக்கப்புறமா அதுக்கு அந்த paper still it be brittle. அப்போ அதுக்கான ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் ஜப்பான்லேருந்து பேப்பர் இம்போர்ட் பண்ணி, யாரோ சொன்னாங்க ஈவினிங் சந்திக்கும் போது இது ஜாப்பனீஸ் டிஷ்யூ இல்லை அப்படின்னு. ஸோ ஜாப்பனீஸ் டிஷ்யூ வாங்கி நாங்கள் அதை ஸ்ட்ரென்தன் பண்ணி ப்ரிசர்வ் பண்ணிகிட்ருக்கோம். பட் இது எல்லாமே அகைன் வெரி எக்ஸ்பென்சிவ் ப்ராசஸ். இப்போ வந்து நிறைய இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, இதான் டிஜிட்டலாக போயிடுறீங்களே, அப்புறம் என்ன டிஜிட்டலைஸ் பண்ணதுக்கப்புறமா எதுக்கு ஒரிஜினல் அப்படின்னு ஒரு கேள்வி. இங்கே வந்து I want to ஒரு முக்கியமான சில லைப்ரரிஸ். இப்போ சைனாவில் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி the biggest library in in ஏஷியான்னு சொல்லி ஒன்று தொடங்கினாங்க. இன்றைக்கும் வந்து நீங்கள் Library of Congress, Center for Research Libraries, University of Chicago, or you name the university, and அங்கே எல்லாருமே கலெக்ஷனை பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Except one or two university. கார்னல்லாம் அவ்வளோவா இல்லை, டிஜிட்டைஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து கொடுத்துட்றாங்க புத்தகங்களை. மற்ற யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் புத்தகங்களை சேகரிச்சுக்கிறாங்க. The original is very important. So நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, டிஜிட்டல் டெக்னாலஜி நம்ப முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ அந்த கேள்வியை முன் வச்சு, ஏன்னா இது it's a virtual technology, அதனால் நாங்கள் புத்தகங்களை சேகரிப்போம், பாதுகாப்போம், முன்படத்தை பாதுகாப்போம், இந்த டிஜிட்டலை பாதுகாப்போம். இந்த டிஜிட்டலை வந்து க்ளவுடில் போட்டு இல்லை வெவ்வேறு இடங்களில் வச்சு அதை பாதுகாப்போம். அது ரெண்டு ரெண்டு விதமாக பாதுகாப்போம். ஒன்று வந்து ஆர்கைவல் மெட்டீரியல் இருக்கும், இன்னொன்று வந்து ஆக்சஸ் மெட்டீரியல். ஆக்சஸ் மெட்டீரியலுக்கும் ஆர்கைவலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, ஆர்கைவல் ஃபைல்ஸ் வந்து only for storage purpose. Access வந்து அதனோட இமேஜ் சைஸ் கம்மியாக இருக்கும். ஸோ அதை ஆக்சஸ் கொடுக்கறதுக்காக வச்சுருக்கோம். டிஜிட்டல் லைப்ரரியாக கொண்டு வரதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து எங்களுடைய போராட்டம் என்னென்னா, இது எப்படி நடத்துறது. ஒரு ஒரு டைமில் வந்து முப்பத்தஞ்சு பேர் இருந்தோம் நாங்கள். அப்புறமா சுருங்கி பத்து பேர் ஆகிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இதை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய போராட்டம். இப்போது ஒரு கேள்வி நான் கேட்குறேன், இதுவரைக்கும் தமிழில் அச்சான நூல்கள் எத்தனைன்னு யாராலும் சொல்ல முடியுமா? ஒரு வைல்டு கெஸ். ஓகே, எப்போ முத முதல்ல பிரிண்ட் ஆச்சு தெரியுமா Tamil? First book to go and print
Eighteen sixty five something Portuguese
fifteen fifty seven.
Right? Fifteen fifty seven, just in a few years after Gutenberg book வெளிவந்ததுக்கு பிறகு. ஸோ இவ்வளோ இன்சிடென்ட்லி அதுதான் first language to go on print in any of the South Asian languages. Tamil தான் ஃபஸ்ட். அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு பெரிய நீண்ட நெடிய பாரம்பரியம் இருக்குது. இப்போ இந்த பிரிண்ட் ஹெரி ஹெரிட்டேஜை நம்ம சேவ் பண்ணணும். அப்போ நீங்கள் இப்போ சொல்லுங்கள், ஐநூறு வருஷமாக நீங்கள் பிரிண்ட் பண்ணியிருக்கும்போது எத்தனை புத்தகங்கள் பிரிண்ட் ஆயிருக்கும்? ஆனால் இந்த கேள்விக்கு யார்கிட்டையும் பதில் இல்லை. ஏன்னா யாருமே அதை வந்து சரியாக பாதுகாக்கல. லக்கிலி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து through registration of book act மூலமாக பண்ணியிருக்காங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் அது பதிவாயிருக்கு. அப்போ எவ்வளோ புத்தகங்கள்ங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியுது. ஆனால் எல்லாமே அவங்கக்கிட்ட பதிவாச்சான்னா சில பேர் அவங்களுக்கு தெரியாமல் அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஒரு புத்தகத்தினு புத்தகம்னா how do you define a book? What makes a book a book? It has to be at least forty pages. அப்போ தான் அது புக்கு நான் கிளாஸிஃபை பண்ணுவாங்க. அது கம்மியாக இருந்தால் அது பேம்ஃப்லெட் ஆயிரும். இங்கே தான் ரோஜா முத்தையாவுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியம். அவர் அதையும் சேகரித்தார். ரோஜா முத்தையா கலெக்ஷனில் புக்ஸ் இருக்குது, பீரியாடிகல்ஸ் இருக்குது, பேம்ஃப்லெட்ஸ், நான் சொல்லக்கூடிய பேம்ஃப்லெட்ஸ் இருக்குது, அப்புறம் poster, cinema posters, drama notice. இப்போ நீங்கள் இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து ஒரு பண்பாட்டினுடைய ஒரு சோஷியலாஜிக்கலாக தெரிஞ்சுக்கக்கூடிய வரலாறு. கல்யாண பத்திரிகைகள், ரோஜா முத்தையா கலெக்ட் பண்ண பத்திரிகைகளை தாண்டி நாங்கள் இன்னும் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த பத்திரிகைகளை. பத்திரிகை, அந்த கல்யாண பத்திரிகைகள், அதான் not only wedding, மற்ற இன்வ மற்ற விழாக்களுக்கான இன்விடேஷன்ஸும் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சாயிரம் இன்விடேஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் இதை மட்டும் நீங்கள் எப்படி நம்ம ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடத்துகிறோங்கிறத ஸ்டடி பண்ணணும்னு நினச்சிங்களேன், இந்த இது இது ஒன்று தான் சோர்ஸே, வேறு கிடையாது, எங்கேயுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயத்துக்கான ஆராய்ச்சி, language, literature, culture, history, anthropology, sociology, இது எல்லாத்துக்கும் ஒரு எல்லாத்துக்குமான ஒரு ஒரு ஆர்கைவல் விஷயம்னா அது இங்கே தான் இருக்குது. So Roja Muthiah library is not just a library, it's library, it's an archive, it's a museum. Okay, so இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அடுத்தது நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இந்த இது எங்களுக்கு இடம் இல்லை வைக்கிறதுக்கு. அங்கே தான் ஆ அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ரெண்டு ரிசர்ச் சென்டர் வச்சுருக்கோம். சிந்து வெளி ஆய்வு மையம், அதனுடைய மதிப்புரை ஆலோசகர் தான் பாலா சார். ரெண்டாவது வந்து centre for study in public sphere. ஒன்று ஆன்டிக்விட்டியை பார்க்கறது, இன்னொன்று வந்து மாடர்னிட்டியை ஸ்டடி பண்ணுறது.
அது இல்லாமல் பப்ளிக் என்கேஜ்மெண்ட், லெக்சர்ஸ், எக்ஸிபிஷன்ஸ் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ரீபிராண்ட் பண்ணுறோம். இதை எப்படி ரீபிராண்ட் பண்ணுறோம்னா தமிழ் அறிவு வளாகம் அப்படிங்கிற பேரில் அதை ரீபிராண்ட் பண்ணுறோம். இந்த தமிழ் அறிவு வளாகத்துக்கு இது வெறும் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கிறவங்களுக்காக மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்காகவும், not only Tamils but also யாருக்கெல்லாம் தமிழில் ஆர்வம் இருக்கோ, நான் சொன்ன அத்தனை சப்ஜெக்ட்ஸையும் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கான ஒரு இடமா தமிழ் அறிவு வளாகம் இருக்கும், இயங்கும். யார் வேணால் எங்களோட வரலாம். நீங்கள் வந்து இப்போ இப்போ ரீசெண்டாக டாக்குமெண்ட்ரிஸ்லாம் எடுக்கிறாங்க நிறைய பேர், நூலகத்தில் வந்து தான் சப்ஜெக்ட்ஸை தேடுறாங்க. அது மட்டும் இல்லை, எங்களோட எம்ஓயு சைன் பண்ணுறாங்க. எதுக்குன்னா நாங்கள் ஆராய்ச்சி மெட்டீரியல் எடுத்து கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு தமிழ் அறிவு வளாகம் பயன்படும். இது எல்லாரும் இந்த தமிழ் அறிவு வளாகத்தில் வந்து மெம்பர் ஆகணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள், ஆசை.
Land allotment.
S, so இந்த தமிழ் அறிவு வளாகத்துக்கு வந்து நாங்கள் இருக்கிற இடம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட இடம் தான். அது வந்து கலைஞர் சிஎம்மாக இருக்கும்போது எங்களுக்கு லாங் லீஸ் கொடுத்தோம். நாங்கள் இப்போ இந்த தமிழ் அறிவு வளாகத்தை கட்டி எழுப்புறதுக்காக நாங்கள் பேசும்போது இப்போ இருக்கிற சிஎம் வந்து அடிஷ்னலாக இப்போ எவ்வளோ லேண்ட் இருக்கோ அவ்வளோ லேண்டு எங்களுக்கு கொடுத்துருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் சேர்த்து ஒரு நூற்றி முப்பது கோடிக்கு போகும் அந்த லேண்டோட விலை. ஸோ இதில் நாங்கள் தமிழ் அறிவு வளாகத்தை கட்டி எழுப்ப போகிறோம். லாஸ்ட் இயர் டிசம்பரில் வந்து எங்களுக்கு ஒரு சின்ன பிர- பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. என்னென்னா இந்த புயல் மழை வந்தது இல்லையா, டூ மினிட்ஸ், அதில் வந்து தண்ணி உள்ளே வந்துச்சு. ஸோ கிளைமேட் சேஞ்சினால இனிமே என்னெல்லாம் ஆகும் நம்மளால சொல்ல முடியாது. இந்த தண்ணி வந்ததில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் புத்தகங்கள் அடி வாங்கிருச்சு. ஸோ இனி அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் அதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாருடைய சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை. அண்ட் ஆல்சோ நீங்கள் வந்து நூலகத்தை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து பார்க்கணும். சென்னைக்கு வரும்போது ஆஹ், உங்களுடைய நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள், வந்து பார்க்க சொல்லுங்கள். நாங்கள் என்ன செய்கிறோங்கிறத நேராக பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். Thank you very much.